அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். Aadhira's kitchen YouTube சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. முடிஞ்சால் ஷேர் பண்ணியும் விடுங்க. இந்த உயிரினம் உங்கள் வீட்டுக்கு வந்தால் மிகப்பெரிய அதிர்ஷ்டம், திடீர் ராஜயோகம் வரப்போகிறது என்று அர்த்தம் அப்படின்னு தலைப்பு போட்டிருக்கோம் இல்லைங்களா? அது என்னென்னு பார்க்கலாம். நம்ம வீடு இருக்குது, ரொம்ப க்ளீனாக அழகாக வச்சுருக்கோம் நம்ம வீட்டை. திடீர்னு நம்ம வீடு கதவு திறந்துருக்கும் போது எப்போவுமே காலையில் எழுந்த உடனே என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா, பின்பக்கம் கதவை முதல்ல திறந்துட்டு அதுக்கப்புறம் போய் தான் முன்பக்க கதவை திறக்கணும். இப்போ பின்பக்கம் கதவு நம்ம வீட்டில் இல்லை, நம்ம வீட்டில் ஜன்னல் இருக்குது அப்படின்ற பட்சத்தில் முதல்ல பின்பக்கம் ஜன்னலை திறந்து விடுங்க. நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க, நிலைவாச கதவுக்கு மட்டும்தான் இந்த கணக்கு, ஜன்னல்லாம் இருந்தால் கணக்கு கிடையாதுன்னு நினைக்கிறீங்க. கதவுக்கு ஈக்குவலாக ஜன்னலுக்கும் அந்த கெட்ட சக்தி உள்ளே வர்றதுக்கும் கெட்ட சக்தி வெளியே போகிறதுக்குமான இது இருக்குது இல்லைங்களா? அப்படி நம்ம பின்வாசல் கதவை அதே மாதிரி விளக்கேற்ற போகிறீங்கன்னா முதல்ல அந்த ஜன்னல் திறந்துருக்கான்னு பாருங்கள், இல்லை பின்வாசல் கதவு திறந்துருக்கான்னு பாருங்கள். அதை முதல்ல மூடிடுங்க. மூடிட்டு அதுக்கப்புறம் வந்து தெருவாசல் கதவு திறந்த வச்சுட்டு விளக்கேற்றுவோம் நம்ம. இப்போ நிறைய பேருக்கு இந்த டவுட்டும் இருக்குது, கொசு அதிகமாக வருதுன்றதுக்காக நாங்கள் தெரு கதவையும் மூடிடுறோமா, கொசு வலை போட்டு கதவை மூடி வைக்க வேண்டியதாக இருக்குதுன்னா அதனால் தவறே கிடையாது. நம்ம விளக்கேற்றும் போது நம்ம வீட்டில் அந்த பாசிட்டிவ் வைப்ரேஷன் பரவனாலே நம்ம வீட்டுக்கு நல்லது தான், ஓகேங்களா? இப்போ நம்ம திடீர்னு இப்போ இந்த நேரம் திறந்துருக்கோம், நம்ம நினைப்போம் திடீர்னு ஏதோ ஒரு உயிரினம் நம்ம வீட்டுக்கு வருது. எந்த உயிரினம் பார்த்தீங்கன்னா அதில் முதல்ல எடுத்துக்கினீங்கன்னா பல்லி இருக்கு இல்லைங்களா? அந்த பல்லி நம்ம வீட்டுக்குள்ளே இருக்குது, ஏதோ ஒரு வழியில் நம்ம வீட்டுக்குள்ளே வருது, நம்ம வீட்டில் அது வாசம் செய்யுது, நம்ம வீட்டில் அது வசிக்குது அப்படின்னாலே சத்தம் எழுப்ப வேண்டும் என்ற அவசியம் இல்லை. அப்படி இருந்தாலே உங்கள் வீட்டுக்கு ராஜயோகம், திடீர் அதிர்ஷ்டம் எல்லாமே இருக்கிறது என்று அர்த்தம். சரி, அடுத்த உயிரினம் என்னன்னு பார்த்தீங்கன்னா சிட்டுக்குருவி. சிட்டுக்குருவி மட்டும்தானாமா? தேன் சிட்டு, குட்டி குட்டி மைனாக்கள் இதெல்லாம் வரலாமா? தாராளமாக. இந்த எப்பவுமே பறவை இனங்கள் நம்ம வீட்டுக்கு வருது அப்படின்ற பட்சத்தில் அது வந்து நம்மளுக்கு தேவதைகள் ஆசீர்வாதம்னு நினச்சிக்கோங்க. எப்பவுமே நம்ம வீட்டுக்கு அதிர்ஷ்டம் அடிக்க போகிறது என்று மனசில் நினச்சிக்கோங்க. இன்னும் ஒரு விஷயம், இந்த பட்டாம்பூச்சின்னு சொல்லுவோம், பட்டர்ஃப்ளை, கலர் கலர் கலராக இருக்கும். நான் யதார்த்தமாக பட்டாம்பூச்சை பார்த்தாலே நிஜமாக கும்பிடுவேன். நீங்கள் நம்புவீங்களா நம்ப மாட்டீங்களா எனக்கு தெரியாது. ஏன்னா 30 முக்கோடி தேவர்களும் ஆசீர்வாதம் பெற்ற ஒரே அந்த உயிரினம் அந்த பட்டாம்பூச்சின்னு சொல்லுவாங்க. ஏன்னா நம்ம வீட்டில் யாராவது இறந்துருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க, முன்னோர்கள் அவங்க வந்து அந்த பட்டாம்பூச்சி ரூபத்தில் தான் நம்ம வீட்டுக்கு வருவாங்கன்றது ஒரு ஐதீகம். அதனால் பட்டாம்பூச்சி உங்கள் வீட்டுக்குள்ளே வந்துட்டு பறந்துட்டு வெளியில் போகுது அப்படின்னா திடீர்னு விழுந்து கூட இறந்துரும். அதனால் கவலைப்படாதீங்க, இறந்து போச்சேன்னு கவலைப்படவே படாதீங்க. நாமளாக அதை சாவடித்தோம் இல்லை. அதனால் பட்டாம்பூச்சி நம்ம வீட்டுக்கு வருதுன்னாலே நமக்கு நல்லது நடக்க போகுது, ஏதோ ஒரு நல்ல செய்தி, ஏதோ ஒரு அதிர்ஷ்டம், ஏதோ திடீர்னு ஏதோ ஒரு ரூபத்தில் நல்லது நடக்க போகுதுன்னு நீங்களே முடிவு பண்ணிக்கலாம். அடுத்தது நீங்கள் சில பேர் ரொம்ப பயப்படுவீங்க, என்னென்னா வவ்வால் நம்ம வீட்டுக்குள்ளே வந்து சுற்றிட்டு போச்சுமா அப்படின்னா கொஞ்சம் அந்த நேரம் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னு பார்த்தீங்கன்னா, உடனே ஒரு சாம்பிராணி என்பது நம்ம வீட்டில் எப்பவுமே இருக்கும் இல்லைங்களா? சின்னதாக ஒரு கம்ப்யூட்டர் சாம்பிராணின்றாங்க, அந்த சாம்பிராணி இருந்துச்சுன்னா அதை ஏற்றி அந்த நிமிஷம் அந்த இடத்துல வச்சுருங்க, அதுவே நம்மளுக்கு போதும். அது சப்போஸ் வவ்வால் நம்ம வீட்டுக்குள்ளே வந்துச்சுன்னா. ஆனால் இந்த மாதிரி உயிரினங்கள்லாம் நம்ம வீட்டுக்கு வரும். அணில் நம்ம வீட்டுக்கு வந்தால் ரொம்ப ரொம்ப நல்லது. அது வந்து இப்போ ராமரோடைய கைப்பட்டதுனால தான் அதுக்கு முதுகில் அந்த 3 கோடுன்னு சொல்லுவாங்க. அதனால் அணில் நம்ம வீட்டுக்குள்ளே வந்துட்டு போனால் ரொம்ப நல்லது. சிட்டுக்குருவி நம்ம வீட்டுக்குள்ளே வந்துட்டு போனால் நல்லது. அந்த மாதிரி நீங்கள் குட்டி, அதே மாதிரி காகம் வந்து சில பேர் வரக்கூடாதுன்னுவாங்க, அது உண்மைதான். அது ஏன்னா நம்ம முன்னோர்களாக வணங்குறமே தவிர காகம் நம்ம வீட்டுக்குள்ளே வரக்கூடாது, சரிங்களா? அந்த அளவுக்கு புறா நம்ம வீட்டுக்குள்ளே வந்துட்டு போகுது அப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்லது. புறா நம்ம அவ்வளோ ஒரு ஆசீர்வாதம் பெற்ற ஒரு பறவை. அதற்கு நீங்கள் உணவிட்டிங்கன்னா நம்மளுடைய பாவங்கள்லாம் கரைய ஆரம்பிக்கும், சரிங்களா? வெற்றி நிச்சயம், நல்லதே நடக்கும், வாழ்க வளத்துடன் சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். இன்னொரு பதிவோடு உங்களை நான் மீட் பண்ணுறேன்.